தனி கட்சி ஆரம்பிக்கும் அண்ணாமலை பாஜகவில் மீண்டும் என்ட்ரி தருவாரா? பாஜகவில் பரபரப்பு. வணக்கம். தமிழக பாஜகவில் மீண்டும் தலைமை மாற்றம் குறித்த பேச்சு கிளம்பியிருக்கு. நயினார் நாகேந்திரன் தலைமையில் பாஜக இயங்கிக் கொண்டிருக்கும் போதே முன்னாள் தலைவர் அண்ணாமலை மீண்டும் தலைமை பொறுப்புக்கு வருவாரா என்று கிசுகிசுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் நயினார் சிறப்பாக கட்சியை நடத்தி கொண்டிருக்காரு. இப்போ சமூக வலைத்தளங்களில் பேசப்படுவது எல்லாம் அண்ணாமலை ஆதரவாளர்கள் கிளப்பிவிட்டது என்று நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு. 2021ஆம் ஆண்டு மாநில தலைவராக பொறுப்பேற்ற அண்ணாமலை தனது தடாலடி பேச்சுகள், திமுக மீது நேரடியான தாக்குதல்கள் என ஊடகங்களில் கவனத்தை ஈர்த்தார். இதன் மூலம் தமிழக பாஜகவுக்கு தனி அடையாளத்தை உருவாக்கியார். அண்ணாமலை பிரஸ் மீட் என்றாலே அனல் பறக்கும் என்ற நிலை அப்போதைய அரசியல் சூழலில் இருந்தது. இதனால் பாஜக அப்போது ஊடக வெளிச்சத்தில் இருந்தது மட்டுமல்ல, பல இளைஞர்களையும் கட்சியில் இணையும் சூழல் உருவானது. ஆனால் அவரது கடும் விமர்சனங்கள் திமுக மட்டுமின்றி கூட்டணி கட்சிகளான அதிமுகவையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. குறிப்பாக அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா குறித்து அண்ணாமலையால் பேச்சுகளால் கூட்டணியில் இருந்த அதிமுக கடுமையாக கோபமடைந்து ஒரு கட்டத்தில் Edappadi பழனிசாமி மக்களவைத் தேர்தலுக்கு முன்னதாக பாஜக கூட்டணியிலிருந்து விலகினார். இந்த சம்பவம் மத்திய பாஜக தலைமைக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அப்போது அண்ணாமலை அதிமுக போனாலும் பரவாயில்லை, பாஜக தனித்து போட்டியிட்டாலும் இரட்டை இலக்க வெற்றி பெறும் என உறுதியாக தலைமையிடம் சொன்னதாக தகவல் வெளியாயிருந்துச்சு. ஆனால் மக்களவைத் தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கு பூஜ்ஜியத்தா கொடுத்தது. இதுவே அண்ணாமலைக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. தொடர்ந்து Amithsha நேரடியாக தலையிட்டு அதிமுகவோட மீண்டும் கூட்டணியை ஏற்படுத்தினார். அதே போல Edappadi யின் கோரிக்கைகள் பேரில் அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்தும் நீக்கப்பட்டார். இதன் பின்னர் தான் அதிமுகவோட நல்ல உறவை வைத்திருக்கும் நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார். ஆனால் நயினார் தலைமையில் கட்சியின் வேகம் குறைந்து விட்டதா பாஜக உட்கட்சியில் சிலர் கூறி வராங்க. அண்ணாமலை இருந்தபோது பாஜக ஒவ்வொரு நாளும் பேசப்பட்டது. இப்போது கட்சி குறித்து ஊடகங்களில் பேசப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதே சமயம் நயினாரின் நிதானமான பேச்சும் சமநிலையான அணுகுமுறையும் கட்சியில் அமைதியை உருவாக்கியதாக அவர் தரப்பு விளக்கம் அளிச்சிருக்கு. இதற்கிடையில் அண்ணாமலை வித்தியாசமான செயல்பாடுகளை திடீர் திடீரென மேற்கொள்கிறார். ஆன்மீக பயணம், விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்பது என தீவிர அரசியலில் இல்லை. இந்நிலையில் சேலத்தில் அவரது ரசிகர்கள் மன்றம் உருவாக்கப்பட்டது. நெல்லையில் அண்ணாமலை நற்பணி மன்ற கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது போன்ற நிகழ்வுகள் கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இதனால் அண்ணாமலை பாஜகவில் தனி ஆரவர்த்தம் செய்கிறார் என விமர்சனங்கள் எழுந்தது. இந்நிலையில தான் பாஜக டெல்லி தலைமை நயினாரிடம் செயல்பாட்டில் திருப்தியாக உள்ளதா என்ற பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு. அண்ணாமலை இருந்தபோது கட்சி வாக்கு சதவீதம் உயர்ந்தது என்ற அறிக்கை டெல்லி தலைமைக்கு அனுப்பப்பட்டுள்ளதா தகவல்கள் வந்திருக்கு. இதனால் அண்ணாமலைக்கு மீண்டும் முக்கிய பொறுப்பு வழங்கலாமா என்ற ஆலோசனையில் மத்திய பாஜக ஈடுபட்டிருக்கு. ஆனால் உடனடியாக தலைமை மாற்றம் நடக்கும் வாய்ப்பு பார்த்திங்கன்னா குறைவு என வட்டாரங்கள் சொல்கிறாங்க. அண்ணாமலைக்கு வேறு பொறுப்பு வழங்கப்படலாம், ஆனால் நயினார் நாகேந்திரன் தான் தேர்தல் வரை கட்சியை வழிநடத்தி செல்வார் என உறுதியாக அவரது ஆதரவாளர்கள் சொல்லிட்டு வராங்க. மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழகம் தயாராகி வரும் நிலையில் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கார் Edappadi பழனிசாமி. ஆனால் கட்சிக்குள்ளும் கூட்டணிக்குள்ளும் நடக்கும் நிகழ்வுகள் அதற்கு சாதகமாக இருக்கிறதா என்ற கேள்வி வந்திருக்கு. அதிமுகவின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மிக வலுவாக இருந்த தலைவர்கள் பலரும் அடுத்தடுத்து Edappadi பழனிசாமியால் வெளியேற்றப்பட்டு வராங்க. தேவர் சமூக செல்வாக்கு மிக்க OPS, TTV Dinakaran, Sasikala ஆகியோர் அடுத்தடுத்து வெளியேற்றப்பட்டாங்க. தற்போது கொங்கு மண்டலத்தில் மிக முக்கிய தலைவரும் அதிமுகவில் மிக மூத்த தலைவர்களில் ஒருவருமான செங்கோட்டையனும் அவரது ஆதரவாளர்களும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே தேவர் சமூகத்தினர் Edappadi பழனிசாமி மீது அதிருப்தியில் இருந்த நிலையில் செங்கோட்டையனை வெளியேற்றி இருப்பது கொங்கு மண்டலத்திலும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் செங்கோட்டையன் சென்றதால் அதிமுகவில் எந்த பிரச்சனையும் இல்லை என கூறி வருகிறார் Edappadi பழனிசாமி. அதே நேரத்தில் கடந்த காலத்தில் Edappadi பழனிசாமியின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்ட தங்கமணி உள்ளிட்டோர் மீதும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அன்வர் ராஜா, மைத்ரேயன் உள்ளிட்ட தலைவர்களும் தங்கள் பகுதிகளில் சற்று செல்வாக்கோடு இருந்த நிலையில் அவர்களும் திமுகவுக்கு சென்றிருப்பது Edappadi க்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில் 2026 தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டுமென்றால் வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. பாஜக, அதிமுக தவிர்த்து தற்போது அந்த கூட்டணியில் பெரிய அளவில் எந்த கட்சியும் இல்லை. தேமுதிக, பாமக அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கான சாத்திய கூறுகள் தென்பட்டாலும் பாமக மட்டுமே அதனை உறுதி செஞ்சிருக்கு. ஆனால் தேமுதிக இன்னும் தனது நிலைப்பாட்டை அறிவிக்கலை. இதற்கிடையே நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் கூட்டணிக்கு வரும் என Edappadi பழனிசாமி பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழுவில் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என அறிவிக்கப்பட்டதால் அவர் அதிமுக கூட்டணிக்கு வருவது சாத்தியம் இல்லை என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் விஜய் கூட்டணிக்கு வராததால் 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு மங்கி இருக்கு.
இருக்கும் ஒரே வாய்ப்பு அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்று சேர்ப்பது தான். ஆனால் கட்சியிலிருந்து வெளியேற்றியவர்களை கூட்டணியிலும் சேர்க்க மாட்டேன் என Edappadi பழனிசாமி உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையே அதிமுகவில் சேர்க்காவிட்டாலும் சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை கூட்டணியில் சேர்த்து கொள்ளலாம். மேலும் அவர்களை தனி சின்னத்தில் கூட போட்டியிட வைக்கலாம் என பாஜக Edappadi பழனிசாமியிடம் பேச்சுவார்த்தையை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்களுக்கு கட்சியிலும் இடமில்லை, கூட்டணியிலும் இடமில்லை என Edappadi பழனிசாமி திட்டவட்டமாக கூறியதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து ஓபிஎஸ் உள்ளிட்டோரை பாஜகவில் சேர வைக்கலாமா என மேலிடம் ஆலோசித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கலாம் என திட்டமிட்டிருந்த டிடிவி தினகரன் அது தொடர்பான சிக்னல் கிடைக்காததால் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படியாக அதிமுகவிலும் அதிமுக கூட்டணியிலும் நடக்கும் சில நிகழ்வுகளும் திமுக கூட்டணிக்கு சாதகமாக வாய்ப்பையே உருவாக்கி வருகிறது என்கின்ற அரசியல் பார்வையாளர்கள் சொல்கிறார்கள். பாஜகவின் மூத்த தலைவர் Amithsha விரைவிலே தமிழகம் வர இருக்கார். அவரது வருகை வரவிருக்கும் 2026 சட்டசபை தேர்தலுக்கான கட்சிகள் தேர்தல் பணிகளுக்கு இடையே முக்கியத்துவம் பெறுகிறது. இவரின் இந்த பயணம் மாநிலத்தில் அரசியல் கட்சிகள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வரும் நிலையில் முக்கியத்துவம் பெறுது. பாஜக கூட்டணி கட்சியான அதிமுகவோட விரிவான பேச்சுவார்த்தை நடத்துவதும் அவர்களின் ஒத்துழைப்பை மறு ஆய்வு செய்வதும் Amithsha வின் முக்கிய நோக்கமாகும் என வட்டாரங்கள் தெரிவிக்கப்படுகின்றது. அதிமுக உட்கட்சி மோதல்கள், Edappadi பழனிசாமி இருக்கும் வருத்தங்கள், எத்தனை இடங்கள் ஒதுக்குவது என்பது உள்ளிட்ட பல விஷயங்களை Amithsha இதில் பேச வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் கூட்டணி உறவை மேலும் வலுப்படுத்த அவர் திட்டமிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையை மீண்டும் தலைவர் பொறுப்புக்கு கொண்டு வருவதற்கு Edappadi பழனிசாமியிடம் அவர் பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறாராம். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுத்தா அண்ணாமலையை மீண்டும் பிஜேபியில் தலைவராக்கிடுவோம் என பேச போவதா தற்போது தகவலும் வெளியாயிருக்கு. அதேபோல் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழக பிரதிநிதிகளையும் Amithsha சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டணி தமிழகத்தில் பாஜகவின் நிலையை வலுப்படுத்தும் என பாஜக தலைமை நம்புகிறது. ஏனெனில் தமிழக அரசியலில் தேர்தல் கூட்டங்கள் வெற்றிக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. விஜய் அல்லது அவரது முக்கிய பிரதிநிதிகளான Amithsha வின் சந்திப்பு சாத்தியமான ஒப்பந்தங்கள், இடப்பங்கீடு மற்றும் கொள்கை ஒருமைப்பாடு குறித்து கவனம் செலுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒன்று, அவர் விஜயை சந்திப்பார் அல்லது விஜயின் பிரதிநிதியாக வழக்கறிஞர் ஒருவரை சந்திப்பார் என்று சொல்லப்படுகிறது. இது அனைத்து தரப்பினருக்கும் நன்மை பயக்கும் வகையில் அமையலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் விஜயின் நெருங்கிய பிரதிநிதி ஒருவர் Amithsha வை சந்தித்து பாஜகவின் திட்டங்களை முதலில் அறிந்து கொள்ள வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையின் முன்னேற்றத்தை பொறுத்து விஜய் நேரடியாக Amithsha வை சந்திக்கவும் வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது.